ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராபி நாலாவது டெஸ்ட் மேட்ச் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து நமக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பை சொல்ல முடியாத அளவிற்கு இந்த மேட்ச் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மேட்ச் 4 நாள் முடிந்து ஐந்தாவது நாள் செகண்ட் இன்னிங்ஸை இந்தியா இப்போதுதான் ஆரம்பிச்சிருக்கிறது. ஆரம்பிச்சும் 174 ரன்கள் 2 விக்கெட்டை கொடுத்திருக்கிறது. இன்னும் ஒரு நாள் பாக்கி இருக்கிறது. இந்த மேட்சை இந்தியா எந்த அளவுக்கு எடுத்து செல்ல போகிறது, இந்த மேட்சை வந்து இந்தியா எந்த அளவுக்கு புரிஞ்சு கொள்ள போறது, இந்த மேட்சை இந்தியா எந்த அளவுக்கு, இந்த மேட்சோட ஒரு சுச்சுவேஷன் பயங்கரமான ஒரு சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்கிறது. இந்த மேட்ச் இந்தியாவின் கைவிட்டு போகுமா அல்லது இந்தியா டிரா செய்ய போராடுமா? ஆனா கடுமையாக போராடினால் டிரா செய்ய முடியும் என்பதற்கான நோக்கமும் இந்த மேட்சில் இருக்கிறது. இதை பொறுத்திருந்துதான் நமக்கு பார்க்க முடியும். அதை நமக்கு நாளை சந்திப்போம். இன்னை உள்ளதை இன்றைக்கு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் எலியும் பூனையுமாக பயங்கரமான ஒரு மோதல்ல இருக்கிறது. அதாவது சிங்கம் புலி மோதனா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு வலிமையான அணியாக ரெண்டும் ஒரு வலுவான முயற்சிகளை கொடுக்கிறது. அதில் வீரர்களிலும் கடுமையான சில தாக்குதல்களும் நடக்கிறது. இதை பார்க்கும்போது வந்து இந்தியா நிச்சயமாக இந்த மேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பிடிச்சாலும் கோட்டை விட்டது. ஆனா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பிடிச்ச இங்கிலாந்து அதிரடியாக விளையாடி ரன்களை குவித்தது. ஆனா இந்த மேட்சை இந்தியா எப்படி டிரா செய்ய முடியுமா? ஆனா நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது டிரா செய்வதற்கு. ஆனா டிரா செய்ய ஐந்தாவது நாள் பிச்சுடைய கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏக்கர் பால்கள் எல்லாம் வீசினால் பவுன்சர் ஆகும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் எல்லாம் நிறைய இருக்கிறது. ஆனா இந்த மேட்சை நிச்சயமாக இந்தியா கை கொடுக்கணும். இந்தியா இந்த மேட்சை டிரா பண்ணணும்னா ராகுல், சுப்மன் கில் ரெண்டு பேரும் 80 ரன்களை கடந்திருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டு பேர் நின்னால் மட்டும்தான் இந்தியா இந்த மேட்சை டிரா செய்ய கொண்டு செல்ல முடியும். ஒரு நாள் பாக்கி இருக்கிறது. அதாவது 90 ஓவர்களை அவர்கள் விளையாட வேண்டும். இந்த இன்னிங்ஸை வந்து இங்கிலாந்து பக்கமே செகண்ட் இன்னிங்ஸ் திரும்பவே கூடாது. அந்த அளவுக்கு இந்தியா இந்த மேட்சில் கிட்டத்தட்ட 500க்கு மேல் ரன்னு அடித்தால் மட்டுமே இந்தியா பக்கம் இந்த மேட்ச் இருக்கும். ஜெயிக்க முடியாது, ஆனா டிராவாக்கி கொள்ளலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் தான் இந்த மேட்ச்ல இருக்கிறது. இந்த மேட்ச்ல இங்கிலாந்து பங்களிப்பெல்லாம் மிக விரைவாக நன்றாக இருந்தது. இந்தியாவின் தொடக்க 2 விக்கெட்டுகள் டக்கிலே விழுந்த போது இத்தனை பேருக்கு பயந்து விட்டார்கள். இந்தியா இதோட முடிஞ்சு போச்சு, இன்னைக்கே இந்தியாவோட சோலி முடிஞ்சிருக்குமான்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னும் ஒரு நாள் பாக்கி வச்சு இந்தியா 2 விக்கெட் தான் இழந்திருக்கு. இதை தொடர்ந்து கட்டமைச்சு சுப்மன் கில் கேப்டனும் KL ராகுலும் இந்த மேட்சை வழிநடத்தி செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இவர்கள் டீ காப்பி குடிக்கிற வரைக்கும் காத்திருந்தால் நிச்சயமாக இந்த மேட்ச் இந்தியாவுக்கு டிராவ் ஆகுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்பை இந்தியா மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மேட்ச்ல வந்து இந்தியாவை செம அடி அடிச்சிருக்கிறாங்க. பும்ரா இதுவரைக்கும் ஒரு இன்னிங்ஸ்ல வந்து 100 ரன்களை கொடுத்தது இல்லை. இதுதான் முதல் முறை 113 ரன்களை கொடுத்திருக்கிறார்.
சீராஜும் அந்த அளவுக்கு ரன்களை விட்டு கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு பொல பொல என பொழந்திருக்கிறாங்க இங்கிலாந்து டீம். இந்த டீமுக்கு நமக்கு நிச்சயமாக ஒரு பதிலடி காத்திருக்கணும்னா இன்னைக்கு நீங்க மேட்சை டிராப் பண்ணா அந்த பதிலடி உறுதியா இருக்கும். இந்த மேட்சை இன்னைக்கு இந்தியா டிராப் பண்ணா இந்தியாவுக்கு அதை டிரா இல்லைங்க, ஒரு வெற்றி என்று தான் நமக்கு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த மேட்சை வந்து டிராப் பண்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சா இந்த மேட்ச் இந்தியாவுக்கு ஒரு வெற்றி பாதை தான் திருப்பி கொடுக்குமே தவிர வந்து தோல்வியடை வைக்காது. ஆனா இந்த மேட்ச் டிராவானாலே இங்கிலாந்துக்கு சுச்சுவேஷன் தகுந்த சில விஷயங்கள் மாறிடும். அவர்கள் சிறிதாக கொஞ்சம் ஆவேசப்படுவார்கள், டென்ஷன் ஆகி விடுவார்கள். அவர்களை நமக்கு கொஞ்சம் அதகலப்படுத்தணும். இல்லை என்றால் இந்த மேட்சை நமக்கு தூக்கி நிறுத்த முடியாது. அதற்கு முழுக்க முழுக்க KL ராகுல், சுப்மன் கில் ஆக்கி பிடித்து நிற்கணும். கொட்டியே கீழே போட்டு ரன் அடிக்காவிட்டாலும் பரவாயில்லை. ஆனா இந்த மேட்ச் கிட்டத்தட்ட 90 ஓவர்களை நீங்கள் விளையாடித்தான் ஆக வேண்டும். கட்டாயத்தில் இந்தியா உள்ளது. இந்த மேட்சை எந்த அளவுக்கு இந்தியா கொண்டு போறானே நமக்கு அதை இன்னைக்கு நமக்கு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு இந்த மேட்ச் முடிஞ்சாலே நமக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு தான் 5வது நாள், பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.